சுகர் அப்படின்னாலே சில சிம்டம்ஸ் இருக்கும் எல்லாருக்குமே. சில பேருக்கு அந்த கால் எரிச்சல் இருக்கும், சில பேருக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம்.
இல்லைப்பா, அந்த கால் எரிச்சல்லாம் இதனுடைய காம்ப்ளிகேஷன்.
ம். ம்.
முதல்ல என்ன இருக்குன்னு சொல்கிறேங்க.
ம்.
எப்போ பார்த்தாலும் தூங்க முடிச்ச மாதிரி இருக்கும். முதல்ல நார்மலாக இருப்பாங்க, வியாதியெல்லாம் இருக்காது.
ம்.
பட் முன்னாடி பிரிஸ்காக பண்ணும்போது இருந்ததை விட ஒரு அசதியாக வரும்.
ம்.
நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, சம்மந்தமே இல்லாமல் தண்ணி குடிப்பாங்க. நம்பர் மூணு வந்து நைட்டு ஒன் பாத்ரூம் அடிக்கடி எந்திரிப்பாங்க, ஒன் பாத்ரூம் அடிக்கடி எந்திரிப்பாங்க. நம்பர் நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிபடுது, புண்ணாகுது, அந்த அல்சர் ஆறாது, it takes long time. வழக்கமாக ரெண்டு நாளில் காஞ்சி போகும், மூணு நாலு நாளில் காணாம போகும். இது மட்டும் ஆறவே செய்யாது. ஆண்களுக்காக இருந்தால் சிறுநீர் கழிக்கும் போது அந்த ஆண்குறியை சுற்றி வெடிப்பு வெடிப்பாக வர ஆரம்பிச்சிடும். வெடிப்பாக வரும் அந்த தொல்லை. அவங்க பாவம் ஒன் பாத்ரூம் போகிறதுக்கு சாகணும். ஏன்னா அந்த ஒன் பாத்ரூம் அந்த வெடிப்பில் பட்டுச்சு எரியும். ஸோ அவனுக்கு ஒன் பாத்ரூம் போயாகணும், போனால் வலிக்கும். இதெல்லாம் வந்து டயபிட்டிஸோட சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்.